நீங்க சொல்லுங்க, ஒரு பெண்ணின் கணவர் இறந்துட்டா அவளுக்கு மீதி வாழ்க்கை இருக்க கூடாதா என்ன? ஏன் அவ சிரிக்க கூடாது? ஏன் அவ கல்யாண வீட்டுல முன்னாடி போய் நிக்க கூடாது? ஏன் அவ முகத்தை பார்த்தா கெட்ட சகுனம்? நான் காயத்ரி. 18 வயசுல எனக்கு கல்யாணம் ஆச்சு. 19 வயசுல நான் ஒரு விதவை. இப்போ என்னோட மகன் 10வது வகுப்பு படிக்கிறான். நான் அவனுக்காக உயிரோட இருக்கேன். ஆனா இந்த ஊர் எனக்கு நிம்மதி கொடுக்கல. நான் சிரிச்சாலும் குறை பேசுது, அழுதாலும் குறை பேசுது. எங்கேயும் வேலைக்கு போனாலும் என்னைய பத்தி இந்த ஊர் உலகம் குறைதான் சொல்லுது. நான் தனியா இருக்கிறதுனால எவனோ ஒருத்தன் என்னைய தன் சுகத்துக்காக பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறான். எங்க வீட்டுல உள்ளவங்க கூட சொல்றாங்க, தனியா இருந்து இந்த ஊர்ல சமாளிக்க முடியாது, நீ உனக்காக மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கோன்னு. ஆனா நான் கேக்குறேன், என்னோட வாழ்க்கைய நான் முடிவு பண்ண கூடாதா என்ன? நான் காயத்ரி. எனக்கு வயசு 18 ஆன உடனே எங்க அப்பா என்னைய திருமணம் செஞ்சுக்க சொல்லி கட்டாயப்படுத்தினார். ஏன்னா எங்க அப்பா மட்டும்தான் எனக்கு. எங்க அப்பாவும் ரொம்ப வயசானவர். இதற்கு மேல உன்னைய என்னால வச்சு நிர்வாகம் பண்ண முடியாது, தயவு செஞ்சு எனக்காக அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோன்னு என் மனசை மாத்தி எனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சார். எனக்கு அப்போ கல்லூரி போகணும்னு ரொம்ப ஆசை. ஆனா வீட்டுல சொன்னது பெண்களுக்கு அதிக படிப்பு வேணாம்னு. நானும் கண்ணீரோட சரின்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். என் ராமு ரொம்ப நல்ல மனிதர், என்ன ரொம்ப புரிஞ்சவர். நான் சிரிச்சா அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிற முதல் அவர்தான். என் வாழ்க்கை 10 மாசம்தான் சந்தோஷமா இருந்துச்சு. அதன் பிறகு அந்த ஒரு இரவு மழை, சாலை விபத்து எல்லாமே முடிஞ்சிச்சு. நான் அப்போ 19 வயசு கர்ப்பிணி. அவரை பார்க்க முடியாமல் இறுதி சடங்கும் நடந்துச்சு. நான் அப்போ அழல. ஏன்னா என் வயித்துல இருந்த என்னோட குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிருமோங்கிற பயம். 9 மாசம் கழிச்சு அரவிந்த் பிறந்தான். அவனோட முகம் ராமுவோட முகம் போலவே இருந்துச்சு. அந்த முகத்தை பார்த்துதான் நான் உயிரோட இருக்கணும்னு முடிவு பண்ணேன். என்னோட வாழ்க்கை அவன் சிரிப்புல மட்டும்தான் இருந்துச்சு. அவனை ஸ்கூலுக்கு அனுப்புனேன். நான் ஒரு தையல் வேலைக்கும் போனேன். அந்த சம்பளமும் எனக்கு பத்தல. அதுக்கப்புறம் ஒரு மளிகை கடையில வேலை பார்த்தேன். இதே மாதிரிதான் என்னோட பையனை நான் வளர்த்தேன். ஆனா ஊர் மக்களோட கண்கள் எப்பவும் என் மேலதான். இப்போ அரவிந்துக்கு 15 வயசு, 10வது படிக்கிறான். எக்ஸாமுக்கு அவன் நல்லா ப்ரிப்பேர் ஆகிட்டு வரான். என்னோட சுவாசம் இப்போ ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அவன் நல்லா படிக்கணும்னு நான் தினமும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேன். ஆனா ஊர் மக்கள் என்ன நிம்மதியா விடல. இவ சிரிச்சா கெட்ட சகுனம், இவ கண்ணுக்கு எதுவும் நல்லதா நடக்காது அப்படிங்கிறதுதான் ஊர் மக்களோட பேச்சு. ஒரு நாள் அரவிந்த் எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டு சாமி அம்மா சொன்னாங்க, இவ முகத்தை பார்த்துட்டாடா தம்பி எக்ஸாமுக்கு போற, தயவு செஞ்சு யாராச்சும் நல்ல சுமங்கலியா ஒரு பெண் எய்தாப்புல போனா அவங்கள பார்த்துட்டு போ, உனக்கு எல்லாமே நல்லதா நடக்கும்னு சொன்னாங்க. என்னோட மகனுக்கு அப்போதைக்கு எதுவும் புரியல.
என்னோட முகத்தை பார்த்துதான் இவ்வளவு நாளும் அவன் வளர்ந்தான். திடீர்னு என்ன அம்மா முகத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்கன்னு அவனுக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. அன்னைக்கு வந்து என்கிட்ட கேட்டான், ஏமா எல்லாரும் உன்னைய கெட்ட சகுனமாவே பாக்குறாங்க, நீ எனக்கு எப்போதும் ஒரு நல்ல சகுனமா தானே இருக்க, உன்னைய பார்த்து தானே நான் வளர்றேன், ஏன் எல்லாரும் இப்படி உன்னைய பார்த்தா மட்டும் பேசுறாங்கன்னு அப்போ கேட்டப்போ என்னோட மனசு ரொம்ப உடைஞ்சிருச்சு. என் ராமு இறந்ததுனால நான் இப்படி ஆயிட்டேனா? நான் அந்த சமயம் அழ ஆரம்பிச்சேன். என் மகன் என்னைய பார்த்து சொன்னான், அம்மா உன்னைய பாக்குறது எனக்கு நல்ல சகுனம், நம்ம போலாமா, அவங்களுக்காக ஏமா நீ அழறன்னு கேட்டான். அதுக்கப்புறம் என் மனசு சாந்தி அடைஞ்சிச்சு. ஒரு நாள் ஒரு ஆள் எப்பவும் எங்க வீட்டுக்கு வருவான். அக்கா உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் பண்றேன்னு சொல்லுவான். அவனை என் தம்பியா தான் நினைச்சேன். அவனோட எண்ணம் வேற மாதிரி இருக்கும்னு எனக்கு அப்ப புரியல. ஒரு நாள் அவனோட நடத்தையே மாறி போச்சு. அவனோட பார்வையும் வேற மாதிரி இருந்துச்சு. பேசிக்கிட்டே இருக்கும்போது என்னோட கையை பிடிக்க முயன்றான். நான் ரொம்ப பயந்துட்டேன். ஆனா கோபப்பட்டு அவனை கத்துனேன். என்னோட தனிமை யாருக்கும் உரிமை கிடையாதுன்னு சத்தம் போட்டேன். அதுக்கப்புறம் அவன் பின்வாங்கிட்டான். ஆனா நான் நாள் முழுக்க அழுதுகிட்டே தான் இருந்தேன். என் அத்தை வந்து, மாமா எல்லாரும் உனக்காக தான் பேசுறோம், தயவு செஞ்சு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்காக இல்லாட்டியும் உன் பையனுக்காவது இது நல்லதா இருக்கும்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அவனை சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வளர்த்துட்டேன். இப்ப அவன் 10வது படிக்கிறான். இதுக்கப்புறம் எனக்கு அவன் தான் துணை, அவனுக்கு நான் தான் துணை. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணைய நான் தேடிக்க விரும்பல. மறுபடியும் எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு அழுத்தம் திருத்தமா அவங்க கிட்ட சொன்னேன். அவங்க கோவப்பட்டாங்க தான். நான் உறுதியா இருந்தேன். அவனுக்கு ஒரே அப்பா ராமு மட்டும்தான். அரவிந்தோட ரிசல்ட்டும் வந்துச்சு. அவன் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்திருந்தான். நான் ஸ்டேஜுக்கு போய் அவன் பிரைஸ் வாங்குறத பார்த்தேன். என் கண்கள்ல நீர் வழிஞ்சிச்சு. ஆனா என் முகத்துல சிரிப்பு மட்டும் இருந்துச்சு. நான் எல்லார் முன்னாடியும் ஸ்டேஜ்ல பேச ஆரம்பிச்சேன். ஒரு பெண்ணோட முகம் எப்போதும் சுபந்தான். அவள் பிள்ளைகளுக்காகவே உழைக்கிற வரைக்கும் அவளோட முகம் எப்போதும் துர்சகுணமா இருக்காது. இன்று என்னோட மகன் என்னோட பதில். எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. என் மகன் என்னைய கட்டிப்பிடிச்சு, அம்மா நீ தான் என்னோட இன்ஸ்பிரேஷன்னு சொன்னான். அந்த நிமிஷம் என் ராமுவோட குரல் கேட்டது போல இருந்துச்சு. காயத்ரி, நீ வெற்றி பெற்றுட்ட. ஆமா, நான் வெற்றி பெற்றேன். ஊர் உலகம் என்ன பேசினாலும் நான் ஒரு தாய், என் மகன் என் பெருமை. இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் சொல்ற கதை உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். See you the next video. Bye friends.